மகா பெரியவாச்சரணம். ஆண்டாள் என்று சொன்ன பாசுரத்தில் என்னென்ன வார்த்தைகளை சொல்கிறார், அந்த வார்த்தைகளுக்குள் நமக்கு தோன்றக்கூடிய சந்தேகங்கள், அதனுடைய பொருள் பார்க்கலாமா? இப்ப இதுல ஆரம்பிக்கும் பொழுது மாலை மணிவண்ணா, சரி மால்னா பித்துன்னு சொன்னா அந்த பித்துக்கு நம்ம பார்த்துட்டோம். மணிவண்ணா எதற்காக இங்கே மணிவண்ணா என்று மணியை சேர்த்தால் என்றால், சாதாரணமாக ஒரு கண்ணாடி போல் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா உள்ளே என்ன இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியுமா? இப்ப பகவானுடைய திருமேனி ஒரு திருமேனி இந்த மணி போல இருக்கான். உள்ளே அவனுடைய அன்பு எவ்வளவு அன்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிந்து விடுகிறதாம். அடுத்தது மார்கழி நீராடுவான். இப்ப அவள் என்ன சொல்கிறாள், நாங்கள் மார்கழி நீராட்டம் செய்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே கண்ணன் என்ன கேட்கிறானா, மார்கழி நீராட்டமா? அப்படி ஒன்று நான் கேள்விப்பட்டதே கிடையாதே, எதில் இதில் சொல்லியிருக்கிறார்கள், இதற்கு என்ன பிரமாணம் என்று கேட்கிறானாம். அதற்கு ஆண்டாள் சொல்கிறாளாம், மேலையார் செய்வனகள், இதற்கு முன்னாலே சொல்லியிருக்கிறார்கள் இல்லையா, செய்யாதன செய்யும், அதாவது எங்களுடைய முன்னோர்கள் எதை செய்யவில்லையோ அதை நாங்கள் செய்ய மாட்டோம். அப்ப இங்கே என்ன சொல்கிறார், எங்களுடைய முன்னோர்கள் செய்தது அதுதான் எங்களுக்கு பிரமாணம் அப்படின்னு சொல்கிறார். அடுத்ததாக என்ன என்ன கேட்கிறாள் அப்படின்னு சொல்லும் பொழுது சங்கம் கேட்கிறாள் அப்படின்னா அந்த சங்கம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலென்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே. பாஞ்ச சன்னிய சங்கம் நமக்கு தெரியும் இல்லையா, கண்ணனுடைய கைகளில் இருப்பது. எப்படி அந்த மகாபாரதம் யுத்தம் ஆரம்பிக்கும் பொழுது கண்ணன் அந்த பாஞ்சசன்ய சங்கத்தை முழக்கினால் துரியோதனனுக்கு அப்படியே தன்னுடைய உயிரே பிரிந்து விடுமாம், அந்த அளவுக்கு பயம் இருக்குமா. அப்படிப்பட்ட அந்த சங்கம் வேண்டும், ஒன்று கிடையாது, இதுபோல் நிறைய வேண்டும் என்று கேட்கிறாளாம். அடுத்தது சால பெரும் பறையே, அதாவது நாங்கள் இந்த நோன்பு நோற்று கொண்டு செல்கிறோம் இல்லையா, இதை நாங்கள் அறிவிக்க வேண்டுமே அனைவருக்கும், அதற்காக எங்களுக்கு ஒரு பறை பேரிகை வேண்டும் என்று சொல்கிறாள். அடுத்ததாக பல்லாண்டு இசைப்பாரே. இங்க யாருக்கு பல்லாண்டு? கண்ணனுக்கு பல்லாண்டு கிடையாது, இதோ நோன்பு நோற்றுக்கொண்டு செல்கிறாரே ஆண்டாள், ஆண்டாளுடைய தோழிகள் 5 லட்சம் பெண்கள், இவர்கள் அனைவருக்கும் பல்லாண்டு பாடுவதற்கு வேண்டும் அப்படின்னு கேட்கிறான். அடுத்தது கோல விளக்கே. எப்பொழுதுமே இது போன்று ஒரு நோன்பு நோற்று செல்லும் பொழுது கைகளில் திருவிளக்கு எழுப்பு செல்வார்கள், மங்கள விளக்கு ஏந்தி கொண்டு. அப்ப அதற்காக கோல விளக்கு வேண்டும். கொடியே கொடி வேண்டும். நாங்கள் செல்லக்கூடிய இந்த நோன்பு நோக்கக்கூடிய இந்த உற்சவத்திற்கு எங்களுக்கு என்று ஒரு கோடி வேண்டும். அடுத்தது விதானம் வேண்டும். நாங்கள் அனைவரும் சிறுமிகள், நாங்கள் நோன்பு நோற்றிற்கு செல்வதற்கு இங்கே பனி பொழிந்து கொண்டிருக்கிறது, அதற்காக எங்களை காப்பாற்ற ஒரு விதானம் வேண்டும் என்று சொல்லி இத்தனையும் கேட்கக்கூடியதாக அவள் சொல்கிறாள். ஆக இத்தனை விஷயங்களையும் அவள் கேட்டாள் இல்லையா? அப்ப இதை கேட்கும் பொழுது இதை அனைத்தையும் கண்ணனும் கொடுத்தான். எப்படி கொடுத்தான் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்த்தோம். இதையெல்லாம் கொடுத்து தன்னிடம் இருக்கக்கூடிய விஷயங்களை அனைத்தையும் கொடுத்து தனக்கு நிகராக கண்ணன் அவர்களை மாற்றினான் என்பதையும் பார்த்தோம். மகாபெரியவா சரணம்.